இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது 80ஐ தாண்டுவது கூட கடினம், அதிமுக பாஜக கூட்டணிக்கு சிம்ம சொப்பனமாக மாறும் விஜயின் தவெக. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழக அரசியலில் தமிழக வெற்றி கழகத்தின் எழுச்சி எதிர்க்கட்சிகளுக்கு பெரிய அளவில் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருதுன்னே சொல்லலாம். முக்கியமாக எதிர்க்கட்சிகளின் வாக்குகளை விஜயின் தவெக பெரிய அளவில் பிரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராகி வரும் நிலையில் கூட்டணி பலமே இறுதி முடிவை தீர்மானிக்கும். தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் வலுவான கூட்டணி கட்சிகள் இல்லாமல் பெரிய அளவில் வெற்றி பெற முடியாது. குறிப்பாக சொல்லணும்னா பாரதிய ஜனதா கட்சி அதிமுக இடையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இம்முறை சவால்கள் அதிகம் இருக்கும்னே சொல்லலாம். வலுவான கூட்டணி இல்லாமல் 234 உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்தில் 80 இடங்களை தாண்டுவது கூட என்டிஏவிற்கு மிகவும் கடினம் என அரசியல் நிபுணர்கள் கருதுகின்றனர். மாறி வரும் அரசியல் களம் இதற்கு முக்கிய காரணமாக இருக்குன்னே சொல்லலாம். புதிய கட்சிகள் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளின் வாக்கு வங்கிகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் எழுச்சி இதில் முக்கிய பங்கு வகிக்கிறதுனே சொல்லப்பட்டு வருது. நடிகர் அரசியல்வாதியான விஜய் தமிழக வெற்றி கழகம் மூலம் அரசியலில் நுழைந்து எதிர்க்கட்சிகளின் வாக்குகளை பிரிக்க தொடங்கியுள்ளார்னே சொல்லலாம். எதிர்க்கட்சிகளின் வாக்குகளை பிரிக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் எழுச்சி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைப்பதை மேலும் கடினமாக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக கூட்டணிக்கு செல்லாமல் விஜய், சீமான், எடப்பாடி என்று பிரிந்து செல்லும். முக்கியமாக விஜய் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார்னே சொல்லலாம். மற்ற கட்சிகள் பற்றி அவர் பேசுவது கூட இல்லை. இதனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் பாரம்பரியமாக அதிமுகவிற்கு செல்வது போல செல்லாமல் தவெகவிற்கு செல்லும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளனன்னு சொல்லலாம். இப்படி தமிழக சட்டமன்ற தேர்தல்கள் நெருங்கும் நிலையில எதிர்க்கட்சிகளின் முக்கிய தலைவர்களின் வெளியேற்றம், நீக்கம் மற்றும் உட்கட்சி பூசல்களால் பிளவுபட்டுள்ளனே சொல்லலாம். ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் என்டிஏவில் இருந்து வெளியேற்றம், பாமகவில் இருந்து அன்புமணி ராமதாஸ் நீக்கம் போன்ற முக்கிய நிகழ்வுகள் நடந்துள்ளனே சொல்லலாம். நடிகர் விஜய் அரசியலில் நுழைந்திருப்பது இந்த சூழலை மேலும் சிக்கலாக்கியுள்ளதுன்னே சொல்லப்பட்டு வருது. விஜயின் தமிழக வெற்றி கழகம் குறுகிய காலத்தில் இளைஞர்கள் மத்தியிலும் ஆளும் திமுக மீது அதிருப்தி கொண்டவர்கள் மத்தியிலும் பெரும் ஆதரவை பெற்றுள்ளதுன்னே சொல்லலாம். தமிழக வெற்றி கழகம் திமுகவின் இளைஞர்கள் வாக்குகளை மட்டுமல்லாமல் அதிமுகவின் பாரம்பரிய எதிர்க்கட்சி வாக்குகளையும் பிரிப்பதாக கூறப்பட்டு வருது.
இந்த சூழ்நிலையில தான் என்டிஏவிற்கு கவலை அளிக்கிறதுன்னே சொல்லலாம். ஏனெனில் அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கியை நம்பியே என்டிஏவின் வியூகம் அமைக்கப்பட்டிருந்தது. டிவிகே இந்த வாக்குகளை பிரித்தால் திமுகவிற்கு மாற்றாக ஒரு வலுவான அணியை உருவாக்கும் என்டிஏவின் வாய்ப்புகள் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில தான் வலுவான கூட்டணி இல்லாமல் 234 உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்தில் 80 இடங்களை தாண்டுவது கூட என்டிஏவிற்கு மிகவும் கடினம் என அரசியல் நிபுணர்கள் கருதுகின்றனர். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.